YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதிகளை வச்சு பரிகாரம் செய்கிறது மூலியமாகவோ வழிபடுறது மூலியமாகவோ நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகு அதிபதி. ஸோ நம்ம பிறக்கும்பொழுது ராகுவுடைய தசையில் தான் பிறக்கிறோம் அப்படின்றதற்கு இப்போ வந்து ராகுவுடைய அதி தேவதை அப்படின்னு பார்க்கும்பொழுது துர்க்கை. துர்க்கை அம்மனை வழிபடுறதன் மூலமாக நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அளவுக்கு அதிகமான பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். நார்மலாக சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிரம்மாண்ட விரும்பிகள். சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணவே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாத்தையுமே பெருசாக தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அளவுக்கு அதிகமான ஆசைகள் ஜாஸ்தியாக இருக்கும். எதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா லக்ஸுரியாக பண்ணணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த காரணத்தினாலேயே அதிகமாக கடன் படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அவங்க எண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு உண்டு. அவ்வளோ ஈஸியாக மக்களோடு அவங்க மிங்கிளாகி பழக மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் ரிசர்வ்டு டைப்பாகவே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு சொந்தமான ஒரு நட்சத்திரம், இந்த காரணத்தினால மட்டும்தான். இப்போ இவங்களுக்கு வந்து தடைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அளவுக்கு அதிகமான தடைகளை அவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய பிறப்பு கட்டத்தில் சனியுடைய அமர்வு, சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள், சுக்கிரன் கேது அப்படின்னா புதன் கேது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிற பட்சத்தில் நமக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், வரவுகளாக இருக்கட்டும், இல்லைன்னா இயற்கையாக நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் எல்லாமே ஒரு ஒரு விஷயம் தடைகளோடையே வந்துக்கிட்டு இருக்கும். பண வருவாய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கேது இணைவு ஏற்பட்டிருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து வரவுகள் அளவுக்கு அதிகமாக நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா கூட ரொம்ப குறைக்கப்பட்டு சொற்பமான வருமானங்கள் வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தொழில் முடக்கங்கள் அடிக்கடி ஏற்படும். தொழில் முடக்கங்கள் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தோஷம் பற்றி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அந்த தோஷம் காரணமாகவும், நட்சத்திர தோஷம்னா சனி கிரகம் தோஷமாகும். இந்த காரணம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தான் ஜீவனக்காரகன் அப்படிங்கிறதுனால ஜீவனக்காரகன் தோஷப்படுறதுனால நமக்கு அங்கே வேலையிலையும் கொஞ்சம் முடக்கம் ஏற்படும். வேலைக்கு போகிறவங்களுக்கும் வேலையில் நல்ல மாறுதல்கள் ஏற்படாது, வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருசாக கொண்டு வரணும்னு பிளான் பண்ணுவீங்க, அது அப்படியே முடக்கமாகவே இருக்கும். அதுக்கான வருமானங்கள் குறைவாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரியாக செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வேலை அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலைக்கு போகிறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை தொழில் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், பலவிதமான முரண்பாடுகள் இருக்கும். நம்ம ஒரு பிளான் பண்ணி போவோம், அது அப்படியே தலைகீழ மாறத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம் அப்படின்னு இருந்தால் கூட வேலை டக்கு டக்குன்னு மாற்றிக்கிட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். சின்ன வருமானத்துக்காக இவ்வளோ தூரம் போய் நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டெல்லாம் போய்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே மாற்றுறதுக்கு உண்டான ஒரே வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நட்சத்திரத்தோட அதிபதி தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நார்மலாக நிறைய கிரக பெயர்ச்சிகள் போய்கிட்டு இருந்தாலும் கூட எப்பயும் போகிற ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது, முன்னேற்றம் எதுவுமே கிடையாது அப்படின்னு தாட் இருக்கும் பார்த்தீங்களா. அதாவது அந்த எண்ணங்கள் நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்குது அப்படின்னு யோசிப்போம். இது கிரக அமர்வுகள் மட்டும் என்ன பண்ணோம்னா, அந்த சந்திரனோட கேது சேர்ந்துருக்குன்னா தாட் எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்கும். பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை நினச்சோன்னா கூட நடக்கிறதும் நெகட்டிவாக தான் நடக்கும். நம்ம எண்ணமே ஆழ் மனசில் நமக்கு வராது, நமக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் நமக்கு தோன்றும். இதை சரி பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு அதிபதி அப்படின்ற காரணத்தினால ராகுவை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதாவது அந்த அதிபதி தெய்வத்தோட தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து துர்கை வராங்க. துர்கை, காளி இந்த மாதிரியான கோபக்கார கடவுள்கள், பெண் தெய்வங்கள். இந்த தெய்வங்களை வழிபடுறது மூலமாக நம்ம பல விஷயங்களை சாதிச்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டபுஜ துர்கை அப்படின்னு சொல்லுவோம். 8 கைகளோடு இருக்கக்கூடியவங்க தான் அஷ்டபுஜ துர்கை. இந்த துர்கையை வழிபாடு பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் உண்டு. இப்போ வந்து வீட்டிலேயே வந்து வழிபாடு செய்யணும்னா அந்த மாதிரி அஷ்டபுஜ துர்கையெல்லாம் வச்சு வழிபாடு பண்ண முடியாது. அட்லன் காளி தெய்வத்தையும் நம்ம வந்து வழிபாடு பண்ண முடியாது. அப்படின்ற பட்சத்தில் பட்டீஸ்வரம் துர்கையோட படம் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த துர்கை படத்தை வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். விளக்கேற்றி உங்ககிட்ட ஏதாவது நட்ஸ் இருந்தால் வைங்க, இல்லைன்னா 2 கல்கண்டு வைங்க. டெய்லியுமே துர்கா தேவி என்னை காப்பாற்றுமான்னு சொன்னால் மட்டுமே போதும். டெய்லி நீங்கள் பார்க்குறீங்க, அவங்கள பார்த்தா போதுமானது. 2 நிமிஷம் அந்த விளக்கேற்றிட்டு உட்காருங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னா துர்கையை வழிபட்டே தீரணும். டெய்லி கோவிலுக்கு போகக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் நேராக போய் துர்கையை பார்த்து அங்கே 2 விளக்கு போட்டு வந்துருங்க. இந்த கிழமை தான் பண்ணணும், அந்த கிழமை தான் பண்ணணும்லாம் நினைக்காதீங்க. ஒரு 90 நாட்கள் பலவிதமாக பல வருஷமாக நம்ம பட்டுக்கிட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வரப்போகுது அப்படின்னும் பொழுது 90 நாட்கள் நம்ம அந்த சாமியை டெய்லி பார்க்கறது நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எதற்காக 90 நாட்கள் ரொம்ப லாங் டைமாக இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. லாங் டைமாக இருந்தால் எந்த விரதமும் நீங்கள் இருக்க போகிறதில்ல, நான்வெஜ் சாப்பிடாமல் இருங்க, இந்த மாதிரியான எந்த கட்டுக்கோப்புகளும் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல. ஜஸ்ட்டு காத்தாலேயே நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றிட்டு 2 நிமிஷம் பார்த்து கடவுளை கையெடுத்து கும்பிட்டா போதுமானது. இந்த செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா அடுத்த நாள் குளிச்சுட்டு திரும்பவும் தெய்வத்துக்கிட்ட போகும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் போக போகிறீங்க. அதனால் உங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 செவ்வாய்க்கிழமை துர்கை கிட்ட போயிட்டு உங்களோட பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த ஒரு விஷயம் லைஃப் டைமில் ஒரு தடவை பண்ணால் போதுமானது. 9 வாரங்கள், அதாவது நடுவில் ஏதாவது பிரேக் ஆனாலும் அது பெரிய தப்பு கிடையாது. ஒரு 2 வாரம் போக முடியல, அடுத்த வாரம் கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக கண்டினியூ பண்ணிக்கலாம். வேணும்னே தள்ளி தள்ளி போட்டு பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து கரெக்டாக தொடர்ந்து பண்ணி முடிச்சிருங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டு இருந்த தடைகள், பணத்தை போட்டுகிட்டே இருக்கும் பிஸ்னஸ்க்குள்ளே, அதை எடுக்கவே முடியலை, போடுறோம் போடுறோம் நமக்கு வந்து வருமானம் வந்த மாதிரியே இல்லை அப்படின்னு ரொம்ப தாக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பலன்கள், அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பலன்கள், அதாவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வரவுகள் அழகாக வந்துக்கிட்டே இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். ஒரு 90 நாள் கட்டுக்கோப்பாக பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் விட்டாலும் உங்கள் மனசு என்ன பண்ணணும்னா, அதை பண்ணுறப்போ ரொம்ப நல்லா இருந்தது, நம்ம திருப்பி அதே மாதிரியே இருப்போம். அது உங்களுடைய சுய விருப்பம், அதை எப்படி வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். 90 நாட்கள் மட்டும் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. இந்த பலன்கள் வந்து எப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் நீங்கள் போட்ட பணம் இரட்டிப்பு மடங்காக வரதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி நான் சொன்னது வந்து உங்களுக்கு இந்த சனி தோஷம் இருக்கிறதுனால செவ்வாய் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யும் பொழுது உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கும். நிலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா அதை கண்டிப்பான முறையில் சரி செய்து வைக்கப்படும். சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருப்பீங்க. கர்மாக்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அந்த கர்மம் தீர்றதுக்கு துர்கையோட அருள் கண்டிப்பான முறையில் தேவை. அதனால் இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள். சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு மெனக்கட்டு இந்த விஷயத்தை பண்ணியே தீரணும். ஒரு நாள் கூட விடாதீங்க, கரெக்டாக பண்ணிகிட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் லேட்டாக எழுந்துட்டோம் பண்ண முடியலன்னா எப்போ எழுந்திருக்கீங்களோ அப்போ குளிச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். காலையில் பண்ணியே தீரணும்னு இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும். இது மட்டும்தான் கண்டிஷன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட வரவுகள் அப்படின்றது 100% கண்டிப்பான முறையில் வரவுகள் உண்டு. வேலையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கிறது. திருமணம் சார்ந்த தடைகள் இருக்கவங்களுக்கு கண்டிப்பான முறையில் திருமணம் நடக்கும். குழந்தைக்காக காத்திருக்கவங்களுக்கு குழந்தை உண்டு. இந்த நட்சத்திர அதிபதிகளை வணங்குறது மூலயமா பலவிதமான நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். சனி தான் உங்களுக்கு தோஷப்படுது அப்படின்ற காரணத்தினால நீங்கள் காக்கைக்கு உணவு கண்டிப்பாக இடணும். அதே சமயத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் நீங்கள் பண்ணணும். மாதத்தில் ஒரு நாளாவது குலதெய்வத்துக்காக நீங்கள் போயிட்டு கோவில் பக்கத்தில் இருந்தால் போங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே அவங்கள நினச்சி ஏதாவது படையல் போட்டு கும்பிட்டுக்கோங்க. இதை ஃபாலோ பண்ணால் போதும், சுவாதி நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக வரும் அப்படின்றத கடுகளவோட சந்தேகமே கிடையாது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்காக நட்சத்திர அதிபதிகளை வணங்குறது மூலமாக நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.